நடைபெற இருக்கின்ற வெள்ளிக்கோவில் சாமி துணை அஸ்மான் வெள்ளிப்பட்டி சமர்ப்பு. 2 பி ஆதி குருசாமி நினைவாக கவிசரன் ஐலாங்குடி வெட்டிய. 3 கள்ளந்திரி முத்து நினைவாக கண்வன் மத்தராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல். 4 சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். 5 முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்.
ஸ்டாப்பு.
6 ஏ வல்லாரப்பட்டி ஆர் குமரன் வல்லாரப்பட்டி மகா விஷ்ணு.
யார்?
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 8 வண்டி. சார் வண்டி எடுத்துங்க. 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பிடிப்பதற்கு தலைவர் வழக்கறிஞர். நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகா. கடுமையான போராட்டம். 1 அல்ல 2 அல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 அல்ல 2 அல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளத்தில் ஐந்து சாமி துணை தன்மம் பத்தராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனலா.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். கள்ளத்தில் ஐந்து சாமி துணை அஸ்மன் வெள்ளிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சமர்சியா. 1 அல்ல 2 அல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகள். இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவரது மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பி ஆதி குருசாமி கவிசரன் ஐராங்குடியை சேர்ந்த குட்டியா. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி அஸ்லாம் வெள்ளிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சமர்சி தோண்டி வருகின்ற சாரதி நீங்கவா. மூன்றாவதாக பி ஆதி குருசாமி நினைவாக கவிசரன் ஐலாங்குடியை சேர்ந்த குட்டியா. நான்காவதாக வல்லாரப்பட்டி ஆர் குமரன் வல்லாரப்பட்டி மகா விஷ்ணுவா அவனியாபுரம் எஸ்.ஆர். மோகன் சாமி குமாரா. கடுமையான போராட்டம். 1 அல்ல 2 அல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 2 அல்ல 2 அல்ல மொத்தம் 8 வண்டிகளே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கல்லந்திரி பாலகிருஷ்ணன் அவருடைய மாடு முதல் மாடு. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் சேர்ந்த மணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி ஐந்து சாமி துணை அஸ்மான் வெள்ளிப்பட்டியா சமர்சீத் அவருடைய மாடா.
ரெண்டு நடுவில்.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவண. நான்காவதாக பி ஆலி குருசாமி நினைவாக ஆர் குமரன் மகா விஷ்ணு. கடுமையான போராட்டம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
போட்டும் போட்டும், லைட்டாக போட்டும்.
மதுரை மாவட்டம் கள்ளந்திரி ஸ்ரீ முத்தாரம்மன் உற்சவ விழா முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவது பிடிப்பதற்கு வல்லாளப்பட்டி குமரனா, கள்ளந்திரி பாலகிருஷ்ணனா, வெள்ளரிப்பட்டி கள்ளந்திரியை சேர்ந்த ஐந்தோழி சாமி துணை அஸ்வந்தா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள்.
சரியான ஏத்தம்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேலா, மதுரை மாவட்டம் வல்லாளப்பட்டி ஆர் குமரன், மகா விஷ்ணுவா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் சாரி கவனம், லாரி லாரி இன்று உனக்கு வலது பக்கம் லாரி. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள்.
ஆ ஏறு. இன்னொரு மாடு பின்னாடி போ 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 போ.
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். மூன்றாவதாக ஏ வல்லாளப்பட்டி
போட்டு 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 போட்டு. ஆ
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவண வேலு. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. இரண்டாவதாக கல்லந்திரியா பாலகிருஷ்ணன் சின்ன மாங்குளம் அழகு. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வல்லாளப்பட்டி மகாவிஷ்ணு ஆர் குமரனா.
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டம் கள்ளந்திரி மற்ற ராஜா.
போட்டேன் ஏறு.
கவனம் கவனம் கவனம். பிடிப்பதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் அவர்கள் மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் உத்தராபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்.
போட்டுறேன் ஓட்டு லைட்டாக ஓட்டுறேன்.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஆர் குமரனா.
உள்ள இடத்த உட்காந்துக்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். கள்ளந்திரி கிராமத்தவர் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தைச் சேர்ந்த அழகவருடைய மாடு முதல் மாடு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியத்துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன்.
போட்டு லைட்டாக
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கள்ளந்திரி முத்து நினைவாக கண்ணன் பச்சை ராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல். நான்காவதாக வல்லாளப்பட்டி ஆர் குமரன், வல்லாளப்பட்டியை சேர்ந்த மகா விஷ்ணு. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை அஸ்மன் வெள்ளரிப்பட்டி சவாசி. ஆறாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், குருத்தூர் பாண்டியராஜன் சேதுராமனா. கடுமையான போராட்டம். சாரதி கவனா, சாரதியல் கவனா.
போட்டு போட்டு ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க.
போங்க போங்க வேன் போங்க. பைக்ல யூடியூப் சேனல் பேர வந்து பைக்ல வந்துடு. கடுமையான போராட்டம். ராஜகுமாரா, நீல வண்ணனா, 18ஆம் குடி மணியா, என்பா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணவே ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கள்ளந்திரி முத்து நினைவாக தன்மன் மற்ற ராஜா பறவை யூடியூப் சேனலா வல்லாளபதி ஆர் குமரன் மகா விஷ்ணுவா சின்ன மாங்குளம் அழகா கள்ளந்திரி பாலகிருஷ்ணனா வெள்ளரிப்பட்டி சமர்சி ஐந்து கோவில் சாமி துணை அஸ்வந்தா.
ஓட்டி கொளுத்துறாங்க கோயிலு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். தயவு செய்து முன்னாடி போற பைக் எல்லாம் போங்க, பைக் போ. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்ட முத்தலாபுர வழக்கறிஞர் சரவண வேல் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லந்திரி முத்து நினைவாக தன்மன் மச்ச ராஜா பறவை யூடியூப் சேனல் ஊர்க்குருவியா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வல்லாளபதி ஆர் குமரன் மகா விஷ்ணு.
விழுதா விழுதா.
நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகு கல்லந்திரி பாலகிருஷ்ணா. ஐந்தாவதாக கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை அஸ்மன் வெள்ளிப்பட்டி சமர்சி. 5 வண்டிகள் கடுமையாக. ஆறாவதாக ஐலாகுடியா குட்டி ஆதி குருசாமி நினைவாக கவிசாரா.
விடுவோமா? ரைட்டில் இருக்கு.
வேண்மெதுவா வேண்மெதுவா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய
போட்டு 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 ஓட்ட ஓட்ட போய் ஓட்டிட்டாருங்க.
முதல் பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணா. மூன்றாவதாக கள்ளந்திரி முத்து நினைவாக கண்ணன் மச்சராஜா கரவை ஊக்குருவி யூடியூப் சேனல். நான்காவதாக கள்ளந்திரியா ஏ வல்லாளப்பட்டி ஆர் குமார சாமி குமார். ஆறாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துறை அஸ்மன் எல்ரிப்பட்டி சமர்சிங். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். 4 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? ராஜகுமாரா மல்லியப்பு மணியா நீல வண்ணனா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வழக்கறிஞர் முத்தலாபுரத்தை சேர்ந்த சரவண வேல் அவருடைய மாடு முதல் மாடா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சின்ன மாங்குளம் அழகு கல்லாதிரியை சேர்ந்த பாலகிருஷ்ணா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கள்ளந்திரி முத்து நினைவாக தன்மன் மத்த ராஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல். காரணம் கவனம் உங்களுக்கு வலது பக்கம் காரு. கல்லந்திரி கிராமத்தால் நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? தேனி மாவட்டம் வழக்கறிஞர் சரவணவேல் முத்தலாபுரம். இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கல்லந்திரி பாலகிருஷ்ணன். மூன்றாவதாக கல்லந்திரி முத்து நினைவாக தன்மன் மச்ச ராஜா ஊர்க்குருவி யூடியூப் சேனல் பறவை. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள் 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. நான்காவதாக
போ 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 போ.
பாத்தீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் போட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி. மூன்றாவதாக கல்லந்திரியை சேர்ந்த முத்து நினைவாக தன்வந்த் மற்ற ராசா பறவை ஊர்குருவி யூடியூப் சேனல் ஓட்டி வருகின்ற சாரதி நீலவண்ணா. நான்காவதாக வல்லாளப்பட்டி ஆர் குமரன் வல்லாளப்பட்டியை சேர்ந்த மகா விஷ்ணு ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த இன்பா. ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜய். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. பேக்கரி திரும்பிக்கிறீங்களா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். 8 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் முதல் பரிசு பெறுவதற்கு
ம் வாங்கணும் கூப்பிட்டாங்களே. மெதா மெதா.
வரிசை கட்டிக்கிறீங்க, வரிசை கட்டிக்கிறீங்க. ஒரு நபர் அதுக்கு மேல ஆளை புடிச்சுன்னா பையனை போட்டு விட்டுருவா, பாத்துக்கிறீங்க. தண்ணி பாட்டுலாம் கொடுக்க கூடாது தம்பி. ஆமா, மதுரை மாவட்டத்துல 2000 இப்ப பாத்துக்க, யாரும் பிடிக்காத.
நிப்பாட்டு பாட்டு பாட்டு பாட்டு.
வல்லாளப்பட்டி ஐந்தாவதாக அவனியாபுரம், ஆறாவதாக கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை தன்மன் அஸ்ஸாம் வெள்ளரிப்பட்டி சமர்சி ஐலாங்குடி
என்னாச்சு?
மன சுரேஷ் பந்தய ஜாம்பவான் மன சாரதி துணை சாரதி தவிர வந்தாலே என்ன வச்சிருக்கீங்க? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் சின்ன மாங்குளம் அழகு முதல் பரிசு பெறுவதற்கு கள்ளந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சின்ன மாங்குளம் அழகு. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மல்லியப்பூமணி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கள்ளந்திரி முத்து நினைவாக தன்மத் மச்ச ராசா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல். 8 வண்டிகளை வேகத்துல கொஞ்சம் அட்வான்ஸா போய் வச்சுக்கோங்க. 18ஆம் குடியை சேர்ந்த மணியா நீல வண்ணனா ராஜகுமாரா.
போட்டு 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 போட்டு
வரசு ஓட்டிக்கிறீங்க சாரிகள் கவனம்.
ஓட்டுறா ஓட்டு.
வேகத்தட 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 வேகத்தட. கடுமையான போராட்டம். வரசு ஓட்டிக்கிறீங்க தம்பி, வரசு ஓட்டிக்கிறீங்க. துணை சாரதிகளே கவனம், துணை சாரதிகள் கவனம். நேருக்கு நேர வரசு ஓட்டிக்கிறீங்க. இங்க வந்து அந்த பஞ்சாயத்தே இருக்கக்கூடாது. வேகத்தடை ஏற்பட்டு மாட்டு தூக்கி போடுங்க. உட்கார்ந்துருக்க சைஸே சரியில்லை.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? சின்ன மாங்குளம் மலர்கள் கள்ளந்திரி பாலகிருஷ்ணனா, வழக்கறிஞர் சரவண வேலா, முத்து நினைவாளர்களே மூன்று வண்டியில் கடுமையான போராட்டம். அந்த வார்த்தையில நான்காவதாக வல்லாளப்பட்டி மகா விஷ்ணு.
எடுத்து
சார்ஜில் கவனம், நேருக்கு நேர வரசு ஓட்டிக்கிறீங்க. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், கைத்திட்ட மரசேன் கால்ட்ட மரசேன்ற வேலையே இங்க வரக்கூடாது.
மெதா மெதாடா.
முதல் பரிசை பெறுவதற்கு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். முதல் பரிசை பெறுவதற்கு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். வரசு ஓட்டிக்கிறீங்க. சார்ஜில் கவனம், சார்ஜில் கவனம். நேருக்கு நேரம் ஒரு சமம் கட்டிருச்சுன்னா உள்ளோட்டி வண்டியில உட்கார்ந்துருந்தா, சமம் கட்டிருச்சுன்னா உள்ளோட்டி ரெண்டு உள்ளோட்டி வண்டியில உட்கார்ந்து வரசு ஓட்டிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். ஒன்று அல்ல இரண்டு அல்ல, 8 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா மதுரை மாவட்டம்? அரசு ஓட்டிக்கிறீங்க. சார்ஜில் கவனம். இந்த மஞ்சள் சட்டை கீழே இறங்கி நல்லா இருக்கும் நினைக்கிறேன். கடுமையான போராட்டம். முதல் பரிசு சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். ஓட்டி வருகின்ற சாலை 18ஆம் குடியை சேர்ந்த மல்லியப்ப மணி கொட்டகுடி மாசா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவண ஓட்டி வருகின்ற சாமி ராஜகுமார், துணைச்சாரதி மணி.
ஃபுல் பண்டில் பண்ணிடுறேன்.
மூன்றாவதாக கள்ளந்திரி முத்து நினைவாக நண்பன் மச்ச ரோஜா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல். ஓட்டி வருகின்ற சாரதி நீலவண்ணன், துணை சாரதி ஆனா.
ம் பா போயிட்டு பாய் ஓட்டிங்க, இங்கிட்டு வந்துருங்க. ஆ போட்டு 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 போட்டு. ம் அதான் அதான். போட்டு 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 போட்டு. இல்லை இல்லை. ம் ம் போமா. சரி ஒன்று சரி சொல்லிட்டு போ.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் முத்தலாபுரம் முத்தலாபுரம்.
எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகா.
போட்டேன் போட்டு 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 போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் சரவணவே. இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். மூன்றாவதாக கள்ளந்திரி முத்து நினைவாக தன்வன் மத்த ராசா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல். நான்காவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா வல்லாளப்பட்டியா கண்ணுக்கு தெரியல. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் வழக்கறிஞர் முத்தலாபுரத்தை சேர்ந்த சரவண வேல் அவருடைய மாடு முதல் மாடு. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு முத்தலாபுரம் சரவணவேல் வழக்கறிஞர். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சின்ன மாங்குளம் அழகா மத்த ராசா பறவை ஊர்க்குருவி யூடியூப் சேனல்.
ஓட்டிக்க ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க.
கள்ளந்திரி கிராமத்தார்கள் கள்ளந்திரி முத்தாளம்மன் கோவிலுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கள்ளந்திரி கிராமத்தார்கள் இளைஞர்கள் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் வழக்கறிஞர் சரவணவே. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வழக்கறிஞர் முத்தலாபுரத்தை சேர்ந்த சரவணவேல் அவருடைய மாடு முதல் மாடா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணா.
போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக அதே கள்ளந்திரி முத்து நினைவாக தன்மன் பக்த ராஜா ஊர்க்குருவி யூடியூப் சேனல். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல்.
ஆ போட்டு.
இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன்.
ம் ம்.
மூன்றாவதாக கள்ளந்திரியை சேர்ந்த முத்து நினைவாக தன்மன் மச்ச ராஜா ஊர்க்குருவி ஊர்க்குருவி யூடியூப் சேனல். நான்காவது பரிசை பெறுவதற்கு 4 பைக்குகள். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் வழக்கறிஞர் முத்தலாபுரத்தை சேர்ந்த சரவணவேல் சரவணவேல் சரவணவேல். மதுரை மாவட்டம் கள்ளந்திரி ஸ்ரீ முத்தாளம்மன் கோவிலினுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கள்ளந்திரி கிராமத்தார்கள் இளைஞர்கள் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு பந்தய விழா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி
ம்.
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த சரவணவேல் வழக்கறிஞர். இரண்டாவதாக சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு கல்லந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன். மூன்றாவதாக கல்லந்திரி முத்து நினைவாக தன்மன் மற்ற ராசா ஊர்குருவி யூடியூப் சேனல். ஒன்றல்ல இரண்டல்ல பத்தா. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகளில் ஒரு வண்டி தனியாக. முதலில் முதல் பரிசை பெறுவதற்கு
லைட்டாக ஓடி, லைட்டாக ஓடி.
கல்லந்திரி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு பந்தய விழா.
ஆ,
முதலில் முதல் பரிசை பெறுவதற்கு
மெதுவா மெதுவா மெதுவா. மாடு பிடிக்கிறாடா, மெதுவாடா. ஆ,
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு கல்லந்திரி பால கிருஷ்ணன் அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு ரெண்டு சாரதி அப்பனு பிள்ளை ரெண்டாவது மூணாவது பரவாயில்ல. ரெண்டு சாரதி இங்க பார்ப்போம். ரெண்டாவது பரிசு பெறுவதை யாருன்னு பார்த்துருவோம். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லந்திரி பாலகிருஷ்ணன் சின்ன மாங்குளம் அழகா.
போயிரு.
மூன்றாவதாக கல்லந்தா. நான்காவதாக அவனியாபுரமா கல்லந்திரியா வல்லாள பட்டியா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல். திருட்டு பந்தய புகழ் மானார் சுரேஷ் பையன்கரை பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாந்த பாலகிருஷ்ணா. மூன்றாவதாக கல்லந்திரி முத்து நினைவாக நண்பன் மற்ற ராசா பறவை ஊர்க்குருவி ஊர்க்குருவி யூடியூப் சேனல். மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஸ்ரீ முத்தாலம்மன் கோவிலுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கல்லந்திரி கிராமத்தார்களே நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு பந்தய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வழக்கறிஞர் முத்தலாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் சரவண வேலு அவர்களுடைய மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் சின்ன மாங்குளம் அழகா. மூன்றாவதாக அதே கல்லந்திரியை சேர்ந்த முத்து நினைவாக நண்பன் மச்ச ராஜா ஊர்க்குருவி.
ஊர்க்குருவி யூடியூப் சேனல். உங்களுக்கு வலது பக்கம் வாங்க, உங்களுக்கு இடது பக்கம் வாங்க, உங்களுக்கு இடது பக்க டிராக்ல வந்துடணும். சாரதியில் கவனம், உங்களுக்கு இடது பக்க டிராக். மைக் வண்டி எதுல போதும் அதுலயும் வரணும். ராஜகுமாரனு, 18ஆம் குடி மணியன்னு, தம்பி 18ஆம் குடி ஆனந்து, நாங்க போறதுலயே வரணும்.
போயிரு
முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த தம்பி எங்க போன இணைக்கிற நாளைக்கு ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார்.
போத மாடு போயிரு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி மல்லியப்பூ மணி தெரியுமா?
போட்டு
மூன்றாவதாக கள்ளந்திரி முத்து நினைவாக தன்மன் மச்ச ராசா ஊர்க்குருவி யூடியூப் சேனல் ஓட்டி வருகின்ற சாரதி நீலமன்னன். நீலமன்னன். கண்ணந்திரி கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு பந்தய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 8 வண்டிகளிலே தற்சமய முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வழக்கறிஞர் முத்தலாபுரத்தை சேர்ந்த சரவணவேல் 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 முதலில் படி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு முத்தலாபுரம் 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 வழக்கறிஞர் வழக்கறிஞர் சரவணவேல்.
போட்டு கொஞ்சம் கொஞ்சம் போ. ஆ விட்டுரு.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன்.
போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிக்க. முன்னாடி வந்துடும், முன்னாடி வந்துடும்.
முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரத்தை சேர்ந்த வழக்கறிஞர் வழக்கறிஞர் சரவணவே.
Left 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 left.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ராஜகுமார், துணை சாரதி மணி.
விலை விலை
இரண்டாவதாக சின்ன மாங்குளம் சின்ன மாங்குளம் அழகு கள்ளந்திரி பாலகிருஷ்ணன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ஆதிகுருசாமி நினைவாக கவிசரன் ஐநாங்குடி குட்டி குட்டி குட்டி.
நேரம் ம் சரி. இல்லை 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 கிடைக்கும். ஆ போட்டேன்.
நாலு கொடியை வாங்கி.